ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி விவர்ஸ் ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்றைக்கி விவர்ஸ் நம்ம செடியோட அப்டேட்ஸை பார்த்துட்டு நாளைக்கு பொங்கலுக்காக கொஞ்சம் நம்ம வீட்டிலே இருக்கிற செவந்தி பூக்கள், அது ரோஸ் வேறு 2 ரோஸ் இருக்குது, அதையும் பறிச்சுக்கிடுவோம். அது போக செடிகளுக்கு காலையில் ஏற்கனவே இன்றைக்கி கார்பரேஷன் வாட்டர் வந்துச்சு. காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்துச்சா. ஸோ அந்நேரமே நான் என்ன செஞ்சேன், இல்லை தண்ணி செடிகளுக்கெல்லாம் கொடுத்து விட்டுட்டேன். நான் நேற்று தான் ஒரு மேலே வந்து நம்ம பூச்சிக்கொல்லி மாதிரி இது 4 இலத்தலைகளை போட்டு தண்ணி விட்டுருந்தோம்ல, அதனால் இன்றைக்கி என்ன செஞ்சேன், வெறும் தண்ணி மட்டும் தான் காலையில் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்க விவர்ஸ், நிறைய பூக்கள் இருக்குல்ல, அதனால் என்ன செஞ்சேன் நான், இந்த பூவே எடுத்து நம்ம பூஜைக்கு இன்னைக்கு இது பண்ணிக்கிடுவோம். எல்லாரும் அனைவருக்குமே போகி பண்டிகை வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வாங்க. நம்ம கிச்சனில் இருக்க வேஸ்டெல்லாம் தூக்கி என்ன செய்வோம், குப்பையில் போடுவோம். அது போக பழசு எல்லாமே கழிச்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம பழைய சேலைகள் எது இருந்தாலுமே கழிச்சு இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி பழைய துணிகளுமே இருந்தாலும் எல்லாத்தையுமே எடுத்து கழிச்சிருவாங்க. இன்னைக்கு அதுதான் செய்கிறோம் நம்ம. அதுதான் போகி பண்டிகைன்னு கொண்டாடுறோம். இன்னைக்கு கொஞ்சம் பூக்கள்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக சிறப்பாக இருக்குது பாருங்கள். பூக்கள்லாம் எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம கொடுத்து விட போகிறோம், இப்போ பறிக்க போகிறோம் இன்னைக்கு. அந்த பூக்கள் அதே மாதிரி வெள்ளை கலரு, மஞ்சள் கலரு, அப்புறமா அந்த பிங்க் கலர் இருக்குது பாருங்கள். இந்த பிங்க் கலர் கொஞ்சம் பறிச்சுக்கிடுவோம். அதுபோக ஒயிட் கலரு, இந்த எல்லோ எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா செடியுமே. இன்றைக்கி வந்து பூக்கள் ஹார்வெஸ்ட்டு. நாளைக்கு வந்து என்ன செய்யணும், காலையில் பொங்க வச்சுட்டு சாமி கும்பிடும் போது காய்கள்லாம் என்னென்ன காய் நம்ம வீட்டில் இருக்கோ அந்த காயெல்லாம் எடுத்து நம்ம என்ன செய்வோம், நாளைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை வச்சு சூரிய பகவானுக்கு படைச்சி சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி வந்து பூக்கள் மட்டும் பறிச்சிருக்கேன். இந்த வெள்ளை கலருமே நிறைய பூத்துருந்துச்சு, அதையுமே கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த மெரூன் கலரில் இருக்குது பாருங்கள், இந்த பூக்களையும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். எல்லாமே எடுத்து இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க காமிக்கேன். இங்கே பாருங்கள் விவர்ஸ், எவ்வளோ பூ எடுத்திருக்கேன்னு பாருங்கள்.
இந்த வெள்ளை கலரு, அடுத்து நல்ல பியூர் எல்லோ, அடுத்து இந்த மெரூன் கலரு, அடுத்து பர்பிள் கலரு, ரோஸுமே நமக்கு இந்த ரோஸு பன்னீர் ரோஸ் ஒன்று, 7 டேஸ் ரோஸ் ஒன்று. எவ்வளோ பூ எடுத்திருக்கோம் பாருங்கள். எல்லா சாமி மேலேயும் ஒரு ஒரு பூ வச்சுட்டு நாளைக்கு விளக்க பொருத்திட வேண்டியதான். பொங்கல் பண்டிகைக்கு நம்ம வீட்டிலேயே பூக்கள் வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே செவந்தி பூக்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி விவர்ஸ் இன்னொரு இது சொல்கிறேன் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேசவர்த்தினி வாங்கி வச்சோம்ல, அதில் பூ வரப்போகுது விவர்ஸ். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இன்னைக்கு தான் காலையில் தண்ணி விடும் போது பார்த்தேன். இந்த பாருங்கள், கேசவர்த்திலையும் மொட்டு வரப்போகிறாங்க. இது நல்லா பர்பிள் கலரில் பார்க்கவே செம்மையாக இருக்கும். அதில் இதுலையுமே மொட்டு வரப்போகுது. அதேமாரி இந்த கொத்து ரோஸ் ஒயிட் கலர் வாங்கி வச்சோம் பாருங்கள், அதுலேயும் நிறைய பிரான்ச்சஸ் அடிச்சிட்டாங்க. நேற்று பூச்சி தெளிச்ச அந்த தண்ணி பூச்சி விலை இது பண்ணோம்ல, அதனால என்னன்னு தெரில, நிறைய கிளைகள் விட்டுருக்காங்க. செம்மையாக சிறப்பாக இருக்குன்னு அத்தனையும் என்ன செய்யும், நிறைய மொட்டை அடித்து பக்க கிளைகள் அடித்து வந்துடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரோஸ்மேரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் விவர்ஸ். ரோஸ்மேரி வந்து இது 4வது தடவை வாங்கி வச்சது நல்லா வருது விவர்ஸ். 3 தடவை வாங்கி வச்சு நமக்கு இதாயிட்டு 4வது தடவை சூப்பராக வந்துக்கிட்டு இருக்காங்க. Thank you.